சிவபெருமானுக்குரிய 8 வகையான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதமாகுங்க. இந்த நாளில் நம்ம சிவபெருமானையும் நந்திய தேவரையும் வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் துன்பங்களும் விலகிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அளவில்லாத மகிழ்ச்சியும் நன்மையும் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த நாளை மட்டும் நம்ம ஏன் தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளுக்கு அப்படி என்ன மகத்துவம் இருக்குது, இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. இந்த வருஷம் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி ரொம்பவே முக்கியமான நாளாகுங்க. இந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. 2025ஆம் ஆண்டின் கடைசி பிரதோஷ நாளாக இந்த டிசம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. மார்கழி மாதத்துடைய இரண்டாவது நாளில் புதன்கிழமையில் இந்த பிரதோஷமானது வர இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்குரிய பிரதோஷ விரதமும் முருகப்பெருமானுக்குரிய விசாக நட்சத்திரமும் ஒரே நாளில் சேர்ந்து வருவது இன்னுமே கூடுதல் சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனால தான் இது முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்குரிய நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு உரிய அற்புதமான நாளாகுங்க. மாதம் மாதம் வருகிற திரியோதசி திதியை பிரதோஷம் அப்படின்னு அழைக்கிறோம். இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அமைதியும் செல்வ வளமும் நமக்கு கிடைக்குங்க. நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னும் ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு நாம் உபவாசமாக, அதாவது விரதத்தை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க. பிரதோஷ நேரத்தில் சிவலிங்கத்துக்கு பால், சுத்தமான நீரால் அபிஷேகம் செஞ்சும் வில்வ இலைகளை சாற்றி, இல்லைன்னா வில்வத்தால் அர்ச்சனை செஞ்சு வழிபட்டோம்னா நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான பிரதோஷ நாளில் நம்ம மனம் முருகி சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா சிவபெருமான் மனம் இறங்கி வேண்டிய வரங்களை நமக்கு அருள்வார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பிரதோஷ நாளில் சிவலிங்கத்துக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சிவன் மற்றும் பார்வதியுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அன்றைய நாளில் சிவபெருமானுக்கு தயிர் சாதம், தேங்காய் சாதம், பாயாசம் போன்ற வெள்ளை நிற பிரசாதங்களை நம்ம படைத்து வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாட்களில் மிக மிக முக்கியமான நாளாக சொல்லக்கூடியது பிரதோஷ நாளாகுங்க.
இந்த பிரதோஷமானது மாதத்தில் 2 முறை வருங்க. அது தேய்பிறை பிரதோஷம் மற்றும் வளர்பிறை பிரதோஷமாகும். இது மட்டும் இல்லாமல் அந்தந்த நாளில் வரக்கூடிய பிரதோஷத்திற்குன்னு தனி சிறப்புகள் இருக்குதுங்க. அதுலேயும் குறிப்பாக சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த பிரதோஷம் பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷமான பிரதோஷமாகுங்க. பிரதோஷ விரதம் இருந்தால் சிவபெருமானுடைய அருளானது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அதுலேயும் புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தில் நம்ம விரதம் இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி, மகிழ்ச்சி போன்றவைகள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே பிரதோஷ காலத்தில் நம்ம விளக்கேற்றி சிவபெருமானை வழிபடுவதும் அபிஷேகம் செய்வதும் வில்வ இலைகள் கொண்டு நம்ம அர்ச்சனை செய்து சிவபெருமானுடைய மனதை குளிரச் செய்வதும் பலவிதமான நன்மைகளை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. இந்த சமயத்தில் சிவபெருமானிடம் நம்ம என்ன வேண்டினாலும் அதை அப்படியே சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம சிவபெருமானை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக இந்த பிரதோஷ நாள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு கடைபிடிக்கக்கூடிய 8 வகையான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தாங்க பிரதோஷ விரதமாகும். யார் ஒருவர் 11 பிரதோஷங்கள் தொடர்ந்து விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடுங்க. அனைத்து விதமான நலன்களையும் அவருக்கு வழங்குவார் அப்படின்னும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பிரதோஷ காலத்தில் நம்ம சிவபெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. மாதந்தோறும் பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய திரியோதசி திதியில் மாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு அழைப்பாங்க. ஒவ்வொரு கிழமை ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு ஒவ்வொரு தனிச்சிறப்புகள் இருக்குதுங்க. இதில் திங்கட்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷங்கள், ஐப்பசி, கார்த்திகை மற்றும் மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷங்கள் போன்றவை ரொம்பவே முக்கியமானதாகவும் தவற விடக்கூடாத அற்புதமான பிரதோஷ நாட்கள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்படி புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷமும் ரொம்பவே முக்கியமான பிரதோஷமாகுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமான தரிசனம் செய்வதும் சிவ வழிபாடு செய்பவங்களுக்கு 16 வகையான செல்வங்களையும் அருளையும் சிவபெருமான் வாரி வழங்குவார் அப்படின்னும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாளில் அதிகாலையில் நம்ம எந்திரிச்சு குளித்து விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் நந்திய தேவரையும் வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு நம்முடைய விரதத்தை நம்ம தொடங்க வேணும். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வ தடைகளையும் நீக்கி அருள வேணும் அப்படின்னு ஈசனிடம் நம்ம மனமுருகி வேண்டிக் கொண்டு நம்முடைய விரதத்தை நம்ம தொடங்க வேணுங்க.
நம்ம சிவபெருமான் ஆலயத்தில் வலம் வரும்போது ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சராஷ்டிர மந்திரத்தை நம்முடைய மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டே நம்ம சுற்றி வர வேணுங்க. பகல்லையும் மனதிற்குள்ள பஞ்சராஷ்டிர மந்திரத்தை நம்ம சொல்லிக்கொண்டே இருக்க வேணுங்க. அதே போல் பிரதோஷ நாளான மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலில் நடைபெறக்கூடிய பிரதோஷ பூஜையில் நம்ம கலந்து கொண்டு சிவன் மற்றும் நந்திக்கு நடக்கக்கூடிய அபிஷேகம் மற்றும் பூஜையில் நம்ம கலந்து கொள்ள வேணுங்க. அன்றைய நாளில் அபிஷேகத்துக்கு நம்மளால் என்ன பொருட்களை வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருட்களை நம்ம வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி சிவபெருமான வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அன்றைய நாளில் சிவபுராணம் படிப்பதும் சிவ ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் ருத்ர மந்திரத்தை நம்ம ஜபம் செய்ய வேணுங்க. முடியாதவங்க அதை ஒலிக்க விட்டு கூட கேட்கலாங்க. மேலுமே புதன்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தில் இந்த முறையில் விரதம் இருந்தால் ஈஸ்வரனை வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய மனமானது தெளிவடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்முடைய வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படுங்க. வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த புதன் பிரதோஷம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி மிக முக்கியமான நாளாகுங்க. 2025ஆம் ஆண்டு கடைசி பிரதோஷ விரத நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மார்கழி மாதத்தின் இரண்டாவது நாளில், அதாவது புதன்கிழமையில இந்த பிரதோஷமானது வர இருக்குதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த விரதமானது அவரவர் உடல்நிலையை பொறுத்து நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு கூட உங்களுடைய விரதத்தை அன்றைய நாளில் நீங்கள் தொடங்குவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அன்றைய நாளில் விடிய காலையில் எந்திரிச்சு பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு சிவபுராணத்தை படிப்பது, கேட்பது போன்றவற்றை செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாள் முழுவதும் சிவபெருமான மனதிலையும் சிந்தனையிலையும் நம்ம வைத்து வழிபட வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஓம் நமச்சிவாயா என்ற இந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்து கொண்டே இருக்க வேணுங்க. அன்றைய நாள் முழுவதும் பிரதோஷ வேளையில் ஆலயத்துக்கு சென்று சிவ தரிசனம் செய்வது கோடி புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே ஆலயம் செல்ல முடியாதவங்க வீட்டிலிருந்தே கூட சிவபெருமான வழிபாடு செய்யலாங்க. எப்படி இருந்தாலும் அவை அனைத்துமே சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கானது என்பதில் துளி கூட சந்தேகம் கிடையாதுங்க. ஆனால் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியம் சிவபெருமானை தேடி நம்ம செல்லாமல் அவரையே நம்மை தேடி வருவார் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமானுடைய வாகனமாக சொல்லக்கூடியது மட்டும் இல்லாமல் பசுவில் 33 கோடி தேவர்களும் வாசம் செய்கிறாங்க. பிரதோஷ நாளில் பசுவுக்கு ஏதேனும் நம்மளால் முடிந்த உணவுகளை நம்ம கொடுப்பது பல ஜென்ம கர்மாக்களை கழிப்பது மட்டும் இல்லாமல் பல வருட வழிபட்ட பலனையும் நமக்கு பெற்று கொடுக்குங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா அன்றைய நாளில் வயதில் முடியாதவங்களுக்கு, அதாவது ஏழை எளியோர்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவனுடைய அருளை பெறுவதற்கு இது போன்ற வேறு சிறந்த வழியே இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாளில் செய்யக்கூடிய அன்னதானமானது நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே சிவனை நினைத்து வழிபட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த பதிவு பயனுள்ள தகவல்களை கொடுக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.